இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
தற்போது கிடைத்துள்ள அண்மை செய்தி, 3 மாவட்டங்களுக்கு இன்று மிக கனமழைக்கான ஆரஞ்சு நிற எச்சரிக்கையை விடுத்துள்ளது சென்னை வானிலை ஆய்வு மையம். சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டில் இன்று மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. 3 மாவட்டங்களுக்கு இன்று மிக கனமழைக்கான ஆரஞ்சு நிற எச்சரிக்கையை விடுத்துள்ளது சென்னை வானிலை ஆய்வு மையம். சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டில் இன்று மிக கனமழைக்கான வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. 3 மாவட்டங்களுக்கு இன்று மிக கனமழைக்கான ஆரஞ்சு நிற எச்சரிக்கையை விடுத்துள்ளது வானிலை ஆய்வு மையம். சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டில் இன்று மிக கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களுடன் செய்தியாளர் வீரகுமார் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் வீரகுமார், 3 மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு அலர்ட் விடுக்கப்பட்டிருக்கும் நிலையில் விரிவான தகவல்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் திவ்யா. தென்மேற்கு வங்கக்கடல்ல நேற்று நிலவிய கீழடுக்கு சுழற்சியானது நேற்று மதியம் 2:30 மணி அளவுல காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவாகி இருந்தது. இந்த நிலையில இதனுடைய தாக்கத்தினால தமிழ்நாட்டுல அடுத்த 7 நாட்களுக்கு கனமழைக்கு வாய்ப்பு இருக்கும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக இன்றைய தினத்தை பொறுத்தவரையில சென்னையினுடைய புறநகர் மாவட்டங்களான சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர் ஆகிய 3 மாவட்டங்கள்ல மிக கனமழைக்கான ஆரஞ்சு நிற எச்சரிக்கையையும் வானிலை ஆய்வு மையம் சார்பில் விடுத்திருக்கிறார்கள். மிக கனமழை என்று சொல்லும் போது 11 சென்டிமீட்டர் முதல் 20 சென்டிமீட்டர் வரை சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் மாவட்டங்கள்ல பதிவாக வாய்ப்பு இருக்கும் எனவும் வானிலை ஆய்வு மையம் சார்பில் தெரிவித்திருக்கிறார்கள். சென்னை மற்றும் புறநகர் மாவட்டங்கள்ல அதிகாலை முதலே விட்டு விட்டு மழையானது பெய்து வரக்கூடிய சூழ்நிலையில இந்த மழையினுடைய தன்மை என்பது இன்று முழுவதுமே இருக்கும் என வானிலை ஆய்வு மையம் சார்பில் தெரிவித்திருக்கிறார்கள். அதே போலவே இன்றைய தினத்துல காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர் உள்ளிட்ட 10 மாவட்டங்கள்லையும் புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளிலையும் கனமழைக்கான மஞ்சள் நிற எச்சரிக்கையையும் வானிலை ஆய்வு மையம் சார்பில் தெரிவித்திருக்கிறார்கள். இதே போலவே அடுத்த 13 நவம்பர் 13, நவம்பர் 14 இந்த தினங்கள்லையும் சென்னை மற்றும் புறநகர் மாவட்டங்கள்ல கனமழை தொடரும் எனவும், அதற்கு அடுத்த நாட்கள்ல டெல்டா மாவட்டங்கள்ல தொடர்ந்து அடுத்த 7 நாட்களுக்கு கனமழை, குறிப்பாக தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, புதுக்கோட்டை, திண்டுக்கல் உள்ளிட்ட பகுதிகளிலையும், கடலோர மாவட்டங்கள் கன்னியாகுமரி, ராமநாதபுரம் இந்த பகுதிகளிலையும், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் நீலகிரி, கோவை, திருப்பூர், சிவகங்கை இந்த பகுதிகளிலையும் மழையினுடைய தன்மை என்பது கனமழையாக அடுத்த 7 நாட்களுக்கு நீடிக்க வாய்ப்பு இருக்கும் என வானிலை ஆய்வு மையம் சார்பில் தெரிவித்திருக்கிறார்கள். அதே போலவே கடந்த 24 மணி நேரத்துல அதிகபட்ச மழைப்பொழிவு எந்த பகுதியில பெய்ந்திருக்கு அப்படின்னு பார்க்கும்போது சென்னையில மண்டலம் 14 பெருங்குடியில 8 சென்டிமீட்டர் மழைப்பொழிவும், ஆலந்தூர்ல மீனம்பாக்கம் இந்த பகுதிகளில் தலா 6 சென்டிமீட்டர் மழைப்பொழிவும் பதிவாகி இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் சார்பில் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த வங்கக்கடல்ல உருவாகி இருக்கக்கூடிய இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியினுடைய அடுத்த காரணத்தினால தமிழ்நாட்டுல அடுத்த 7 நாட்களுக்கு கனமழைக்கும் சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் மாவட்டங்களை இன்றைய தினத்துல மிக கனமழைக்கான ஆரஞ்சு நிற எச்சரிக்கையும் விடப்பட்டிருக்கிறது. திவ்யா.
விரிவான தகவல்களுக்கு நன்றி வீரகுமார்.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள tamil janam YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.